வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். சாமிக்கு பூவும் தேவைப்படுது பூஜைக்கு. என்னன்னாக்கா இன்றைக்கி விசாலக்கிழமை அறுவடை. என்னோடய சேனல் பிடிச்சினா, இந்த வீடியோ பிடிச்சினா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மஞ்சள் கலர்லேருந்து ஆரம்பிக்கலாங்க. ஒரு ஆறு பூ ஏழு எட்டு பூவே இருக்குங்க. அந்த பக்கம் கூட ஒன்று இருக்குது. இது சந்தைக்குள்ளே. அப்புறம் இன்னொன்று சொல்லணுங்க. நான் நேற்று வந்து இந்த சங்குப்பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ரோஸு சங்குப்பூச்சி இருக்குன்னு சொல்லி சாம்பல் போட்டு காட்டினேன். நேற்று சாயங்காலம், முந்தா நேற்று க்ளீன் பண்ணி விட்டோங்களா, நேற்று சாயங்காலம்தான் இந்த சாம் சாம்பலெல்லாம் போட்டு விட்டேன். அந்த பக்கம் ஒரு ரோஸ் இருக்குங்க. அந்த பக்கம் இருந்த ரோஸ் பறிச்சுட்டேன். அப்புறம் போட்டு விட்டேன். எதனா செடிக்கு இது வாடிருமோ, இல்லை இந்த சாம்பல் ஈட்டு இல்லை செடிக்கு எதனா ஆயிருமோன்னு நினச்சிட்டு பயந்துட்டே தான் நான் போட்டேன். செடிக்கெல்லாம் ஒன்றுமே ஆகலை, நல்லா தான் இருக்குது. இப்போ காலையில் வந்து தண்ணி கொடுத்தேன். மெயினு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, அதில் இருந்த ஒரு சங்கு பூ புழு கூட இல்லைங்க, எல்லாம் இறந்துருச்சு. இப்போ காலையில் பத்து மணிக்கு வந்திருக்கேன். சரி, வந்ததுமே நம்ம நேற்று போட்டோமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செடியாக போய் குமிஞ்சி கிளச்சி கூட பார்த்துட்டேன். ஒரு இதில் அப்படியே துடிச்சிட்டு இருந்தாங்க ஒன்று ரெண்டு. அவ்வளோ பூச்சியுமே அப்படியே இறந்துருச்சுங்க அந்த சாம்பலுக்கு. இந்த சங்கு பூச்சிக்கு சாம்பலோடைய ஈட்டு செட் ஆகலையா அப்படி இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டுங்க. நீங்களும் உங்கள் செடிங்களுக்கு, இந்த கீழே இருக்கிற செடிங்களாகட்டும், இல்லைன்னா மொட்டை மாடியில் இருக்கிற செடிங்களாகட்டும், எல்லா செடிங்களுக்கும் சாம்பல் நல்லா மர மரம் இந்த கட்டையில் வேக வச்ச சாம்பல், இல்லைன்னா இலதழைங்க வே சுட்ட சாம்பல் இருந்தால் கூட போதும், நல்லா ரிசல்ட்டுங்க. கொடுங்க எல்லா செடிங்களுக்கும். நான் இப்போ தான் வந்து எல்லா செடிங்களும் பார்த்துட்டு ஒரே ஒரே சங்கு பூச்சி கூட இல்லைங்க, எல்லாம் இறந்துருச்சுங்க. ஒரே சந்தோஷந்தான். என்ன ஒன்று, இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொரு வருத்தமும் இருக்குது. செடி வந்து தண்ணி இப்போ ஊற்றிருக்கோம்ல, அந்த சாம்பலெல்லாம் கரைஞ்சி உள்ளே வேருக்குள்ளே போகுதில்ல, செடிக்கு இது எதுனா வாடுமா காயுமா அப்படிங்கிற பயமும் இருக்குது. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லை அப்படி ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய செடிங்க பாதுகாப்புக்காக தான் கேட்குறேன். அப்படி எல்லா செடிங்களுக்கும் நான் கொடுக்கல, டெஸ்டிங்க்காக ஒரு ரெண்டு மூணு வரிசைக்கு தான் கொடுத்தேன். காய்கறி செடிங்களுக்கு கொடுத்தேன். அது போனாலும் பிரச்சனை இல்லை, நான் மறுபடியும் விதை போட்டு செடிங்க கொண்டு வந்துடுவேன். இந்த பூச்செடிங்கெல்லாம் போச்சுன்னா எனக்கு அவ்வளோதாங்க, மனசே தாங்காது. பூச்செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்துருக்கேன்.
பவளமல்லி கூட கொடுத்தேங்க. ஆனால் அதில் சங்குப்பூச்சி இல்லை. இருந்தாலுமே இந்த சாம்பல் சத்து தேவைப்படுது எல்லா செடிங்களுக்குன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டேன். எதுனா ஆகுமா என்னன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். கீழே இருக்கிற பூவெல்லாம் எடுத்துக்கலாங்க. எவ்வளோ பூ இன்றைக்கி இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே இங்கே பாருங்கள், இந்த பேபி செம்பருத்தி இந்த பவளமல்லி பிரியறதே இல்லை. ரெண்டு பேரும் போனால் ஜோடியாக தான் நாங்கள் போவோன்ட்டு வந்து நிற்கி இங்கே உட்கார வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அங்கே இருந்துச்சிங்களா, இந்த அது கொஞ்சம் இறக்கங்கிறதுனால தண்ணி வந்து வந்து அங்கே நின்றுக்குது, தரையும் காய மாட்டேங்குது. அதனால் அந்த செடிங்கள் ரெண்டையும் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு. பவளமல்லி பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. என்னன்னாக்கா இந்த மூணு தொட்டிக்கும் அப்புறம் இந்த நெட்டுக்கு கொடுத்துருக்கேன். காய்கறிக்கு இந்த உள்ளரம் பாருங்கள் சாம்பிள் இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. அப்புறம் அந்த பக்கம் பாரிஜாதம், ரோஸு, ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் எதுக்குமே கொடுக்கல. இது கூட நான் கொடுக்கல. அது ரிசல்ட் எப்படி இருக்குது பார்த்துட்டு கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நான் கொடுக்கலிங்க. ஆனால் பரவாயில்ல, இந்த செடியிலெல்லாம் ஒன்றும் கூட இல்லைங்க. இதுலேருந்து செவ்வந்தி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. துளசி இருக்குது, சா பூஜைக்கு தேவைப்படுதுன்ட்டு அப்படியே விட்ருக்கேன். இந்த துளசியும் சாமியெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு எதனா கீரைக்கு இது விதைச்சிக்கலாங்க. இதுக்கெல்லாம் கொடுக்கலிங்க. ஆனால் மண்ணை சுத்தம் பண்ணிட்டேன். மேலே இருந்ததெல்லாம் சருகெல்லாம் எடுத்துட்டேன். நீட்டாக சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். அந்த சாம்பிள் கொடுத்துட்டு ரெண்டு நாளைக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொன்னேன். இன்னும் இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலைங்க. சந்தன கலர் ரோஸு ஒன்று இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இது மொட்டு. அப்புறம் பன்னீர் ரோஸு, ரெட் ரோஸு, இதில் எல்லாம் பூக்கள் இல்லைங்க. இதுவும் நல்லா க்ளீன் பண்ணி தான் விட்ருக்கேன். இதுக்கும் போடணும். இன்றைக்கி டேபிள் ரோஸும் பாருங்கள், நிறைய பூத்துருக்காங்க. அழகழகாக மஞ்சள் மஞ்சையாக, ரோஸ் ரோஸாக, ரெட் ரெட்டாக செம்மையாக பூத்துருக்காங்க. அப்புறமேட்டுக்கு அந்த கத்திரி செடியெல்லாம் இங்கே எடுத்து வச்சிட்டேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க. போன டைம் வந்து இந்த கோவக்காய் கட்டிங்ஸில் இந்த இந்த பேன் மாதிரி விழுந்துருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க. நல்லா தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்குங்காட்டியும் போயிருச்சு. இல்லை, நான் மருந்து கூட எதுவும் அடிக்கலை. ஆனால் இல்லைங்க, போயிருச்சு. மழை தண்ணிக்கு போயிருன்னு நான் கூட சொன்னேன். பாருங்கள், போயிருச்சு.
இந்த செவ்வந்தி இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. அதில் நேற்று அறுவடை பண்ணேன். முள்ளு கத்திரி ஒன்று இருக்குது. செடிங்கெல்லாம் ரொம்பவுமே அப்படியே வாடின மாதிரி ஆயிடுச்சு. இந்த முள்ளு கத்திரி சொத்தை சொத்தி ஆயிடுச்சு. அறுத்து பார்க்கலாம், பாதிக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற செடி எல் செடியில் இருக்கிற பூ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. டெய்லியும் பறிச்சுட்டு போயிட்டே தான் இருக்கேன். தண்ணியும் ஊற்றலையா, நாலஞ்சு நாளாகவே தண்ணி ஊற்றல, மழை பெய்யுது பெய்யுதுன்ட்டு நேற்று ஊற்றலை. இப்போ காலையில் வந்து தான் ஊற்றுனாங்க. செடிங்கெல்லாம் ஒரு மாதிரியாக வாடின மாதிரி இருக்குன்ட்டு. இப்போ இதில் பூத்துருக்கிற பூ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாங்க. டெய்லியும் பறிச்சுட்டு போய் சாமி கட்டி போட்டுகிட்டே தான் இருக்கேன். செவ்வந்தி இப்போ வந்து செவ்வந்திக்கு இப்போ சீசன் ஆடியிலேருந்தே வைக்கலாம். ஆடி, ஆவணி, பெரட்டாசி, ஐப்பசி வரைக்குமே செடிங்களில் பூ வருங்க வச்சிங்கன்னா. இது இப்போ சீசன் தான். பெரட்டாசியில் வச்சா தை நோம்பிக்கு பூக்கள் வரும். இது வச்சு தொண்ணூறு நாள் நூறு நாளைக்கு மேலே பூ வருங்க. இப்போ வந்து நான் வச்சு ஆடி மாதம் வச்சேங்களா, இப்போ கார்த்திகை மாதம் வருது. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. செவ்வந்தி வந்து இப்போ சீசன் தான், நல்லா வரும். இந்த நாலு மூணு மாதத்துல வைங்க, செம்மையாக பூ அறுவடை கிடைக்குங்க. நானும் வருஷம் வருஷம் வச்சிட்ருக்கேன். கரெக்டாக மாலை போடுற டைம்லேயே எனக்கு நிறைய பூக்கள் கிடைக்குதுங்க. செவ்வந்தி ஆடி மாதம் வச்சேன்னா கார்த்திகை மாதம் பூக்கள் வந்துடும். நம்ம சாமி சபரிமலைக்கு போகிறக்குள்ள பூ வாங்குகிற வேலை இல்லை. டெய்லியும் செவ்வந்தி கட்டி கட்டி சாமிக்கு போடலாம் சந்தோஷமாக. எவ்வளோ பூ அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேங்க. இது செடி வைக்கிறப்ப காய்கறி கம்போஸ்ட்டு, கொஞ்சம் ஆட்டோட தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, மண் கலக்கி விட்டு வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் ரெண்டு டைம் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கழுநீர் தண்ணியெல்லாம் நிறைய டைம் கொடுத்துருக்குங்க, கணக்கே இல்லை. பத்து நாளைக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுத்துட்டே தான் இருந்தேன். இவ்வளோ பூக்கள் வர்றதுக்கு மெயின் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு நல்லா பூ வருங்க. அது கொடுங்க எல்லா செடிங்களுக்கும். அப்புறம் செடி வைக்கிறப்பயே காய்கறி கம்போஸ்ட்டு, நல்லா மக்கி போன காய்கறி கம்போஸ்ட்டும் போட்டிருக்கோம்ல, அதுலேயும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ ஒரு பக்கெட் நிறைய சேர்த்திட்டேன். இந்த வாரத்தில் போடணும். போடுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன் பாருங்கள். மொட்டு உடஞ்சி போச்சு, போதும். டெய்லியும் இவ்வளோ இவ்வளோ பூ அறுவடை பண்ணி சூப்பராக அப்படியே கட்டி சாமிக்கு போட்டுறோம் போடுறேன்.
பாருங்கள் எவ்வளோ பூக்கள். போதும், நாளைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மேலே வச்சுருந்த செடியும் நல்லா பூ பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா விளைஞ்ச பூ ஒன்று ரெண்டு இருக்குது. செம்மையாக பாருங்கள். இதுவும் மொட்டுக்கள் நல்லா பெருசாகிட்டுருக்கு. இதுவும் நல்லா பெருசாகிட்ருக்குங்க. இது அதுக்கப்புறம் வச்சது ஒரு மாதம் கழிச்சு, பெரட் ஐப்பசி ஆடி போய் ஆவணி மாதம் வச்சதுங்க இந்த செடிங்கள்லாம். கரெக்டாக ஒரு மாதம் கழித்து வச்சது. இந்த நாலஞ்சு நாளாக பச்சை மிளகா போட்டு செஞ்சதுனால வயிறு எரிச்சல் எடுத்துருச்சிங்க. அதனால் பச்சை மிளகாயே பறிக்கல. பழுத்துட்டாங்க பாருங்கள். பச்சை மிளகா போடாத சாமி அப்படின்ட்டாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.